நெஞ்சம் உண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா அப்படின்னு இன்னைக்கு இளைஞர்களை ஓட வைக்கிறதுக்காக, வாழ்க்கையில ஜெயிக்க வைக்கிறதுக்காக இன்னைக்கு கவிஞர் பெருமக்கள் பாட்டு பாடியிருக்காங்க சார். ஆனா இன்றைய இளைஞர்கள் இன்னைக்கு எப்படி இருக்கிறாங்க? பூரா வெட்டியால பொழுத வீணடிச்சுக்கிட்டு இருக்காங்க சார். வகுப்பறையில போய் ஒழுங்கா பாடம் நடத்த முடியல சார். உள்ள போறேன், அரபிக்கடல் சாரு வர்றாரு, அரபிக்கடல் சாரு வர்றாரு அப்படின்னாங்க. தம்பி இங்க வான்னு ஒரு பையனை கூப்பிட்டு கேட்டேன், அரபிக்கடல்னா என்னடா அர்த்தம் அப்படின்னு. அவன் சொன்னா, ஆனா அருவை சார், ராணா ரம்பம், பீனா பிளேடு சார், அருவை ரம்பம் பிளேடு மூணு கடந்த கடல் சார் நீங்க அப்படின்னா.
இருந்து என்ன தெரியுதுன்னா, என் இளைஞன் எப்பவுமே பொய்யே சொல்ல மாட்டான்னு இதுலயே தெரிஞ்சு போச்சே.
ஒரு மணி நேரம் பாடம் நடத்தினேன் சார் பையன் கிளாஸ்ல போய் ஒரு மணி நேரம் பாடம் நடத்திட்டு, தம்பி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கேளுங்கப்பா அப்படின்னு. அவன் சொன்னா, நீங்க கணக்கு வாத்தியாரா சயின்ஸ் வாத்தியாரா சார்? சார் நீங்க எனக்கு கேள்வி, எங்கிட்ட கேள்வி கேட்டீங்கல்ல, நாங்க உங்ககிட்ட கேள்வி கேட்கிறோம்னா. சரி கேளுடா தம்பி அப்படின்னு. சூரியன் உதிக்கக்கூடிய திசை எது அப்படின்னு கேட்டான். ஏண்டா என்னைய பார்த்து ஒரு வாத்தியாரை பார்த்து கேட்கறியாடா, எந்த கேனப்பைய கூட இது பதில் சொல்லுவான்டான்னு. அதனால தான் சார் உங்ககிட்ட கேட்கிறேன்னா. இன்னைக்கு சிந்திக்கிறதே கிடையாது சார். இளைஞர்கள் முன்னேறணும், வாழ்க்கையில உயரணும், அப்படி துடிப்பா வரணும் என்று சுத்தமா கிடையாது சார். பூரா வெட்டி பொழுத பேசிக்கிட்டு வீணடிச்சுக்கிட்டே கிடக்குறாங்க சார். வாழைப்பழம் வாங்குறதுக்காக கடைக்கு போனேன் சார். வாழைப்பழம் வாங்குறதுக்காக அங்க பார்த்தா ஒரு பையன் அப்படியே இந்த சிகரெட்டை வாயில வச்சு ஊதி இழுத்துக்கிட்டு இருக்கான். ரசனையா இழுக்கிறான் சார். மூக்கு வழியா புகை வருது, காது வழியா புகை வருது, வாய் வழியா புகை வருது, மூணு வழியா புகை வந்துகிட்டு இருக்கு சார்.
அவங்க பத்து அப்பா அம்மாவோட கண்ணுலேருந்து கண்ணீர் வருது.
உண்மைதான் சார். சென்னையிலிருந்து தூத்துக்குடி வரைக்கும் 4 வழிச்சாலை போடுறாங்க சார். எத்தனை தாய்மார்கள் வேலை செய்யறாங்க சார் கஷ்டப்பட்டு. அப்படியே வரக்கூடிய காசை இன்னைக்கு வச்சு பிள்ளைங்களை படிக்க வைக்கிறாங்க. அந்த காசை எடுத்துட்டு போய் இவன் தம் அடிக்கிறான் சார். இதை பார்த்துட்டு தான் விழிப்புணர்வு பாட்டு ஒன்று எழுதுனா. சின்னஞ்சிறுசெல்லாம் சிகரெட்டு குடிக்குது, சித்தப்பே மார்கிட்ட தீப்பட்டி கேக்குது, என்னம்மா தேவி ஜக்கம்மா உலகம் தலைகீழா தொங்குதே நியாயம்மா, என்னம்மா தேவி ஜக்கம்மா உலகம் தலைகீழா தொங்குதே நியாயம்மா, கொண்ட வச்சவெல்லாம் கோமாளி என்கிறா, மீச வச்சவெல்லாம் வீரன்னு சொல்லுறா, என்னம்மா தேவி ஜக்கம்மா உலகம் தலைகீழா தொங்குதே நியாயமா. இன்னைக்கு அப்படியே புலம்புறான் சார். ஏன்னா இன்னைக்கு இளைஞர்களுடைய நிலை அப்படித்தான் சார் இருக்கு. தாயினுடைய சேமிப்புல இருந்து இவன் காசை எடுத்துட்டு வந்து பொம்பளை பிள்ளைக்கு கூட பிகர்களுக்கு முட்டை போண்டா வாங்கி கொடுக்குறான் சார், கோனைஸ் வாங்கி கொடுக்குறான், குச்சி ஐஸ் வாங்கி கொடுக்குறான். பின்னாடியே போறான் சார். எப்படின்னா, கத்தால கண்ணால குத்தாத நீ என்ன, இல்லாத இடுப்பால இடிக்காத நீ என்ன.
ஐயா, ஐயா எங்க பாருங்க,
தகிட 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 தான் பன்னிக்குட்டி மாதிரி போய்கிட்டு இருக்கான் சார்.
இந்த மாதிரி பாட்டு பாடிக்கிட்டே பாடம் நடத்திருந்தீங்கன்னா எவன் தம் அடிக்க போறேன்?
ஆடுற மாட்டையும் ஆடுற மாட்டை ஆடி கிறக்கணும், பாடுற மாட்டை பாடி கிறக்கணும் கூட இருக்கலாம்ல. ஓகே.
ஐயா ரெண்டு பேரும் சேர்ந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. மாப்பிள்ள ஊரை சுத்துறோம் ஊரை சுத்துறோம், அதனால கெட்டு போறோம்னு சொல்றோம்னு சொல்றாங்க. இந்த டெய்லி பார்த்தீங்கன்னா பூமி சுத்திக்கிட்டே இருக்கு, அது என்ன கெட்டா போகுது அப்படின்னா பார்த்தா அவன் அப்பங்காரன் வந்து புரடியில ஓங்கி போட்டான். ஏண்டா ராஸ்கல்களா, பூமி என்ன என் பைக்கெட்ல இருந்து 500 ரூபாய் எடுத்துட்டு செலவு பண்ணியா சுத்திக்கிட்டு தெரியுது. இப்படிப்பட்ட இளைஞர்களுக்கு தான் நீங்க அப்துல் கலாம் சொன்னார் சார், கனவு காணுங்கள் அப்படின்னார் அப்துல் கலாம்.
இவனும் கனவு காண்றானே.
பக்கத்து வீட்டு பாமாவை நினைச்சுக்கிச்சா,
நமிதாவை நினைச்சு கனவு காண்றான், பாமாவை நினைச்சு கனவு காண்றான்.
பின்னாடி வீட்டுல இருக்க பிருந்தாவை நினைச்சு கனவு காண்றான், முன்னாடி இருக்கிற உமாவை நினைச்சு கனவு காண்றான், உமா கொடுத்துக்கிட்டு தெரியுறான் சார்.
அடுத்த வீட்டுல பின்னாடி இருக்கிற பிருந்தாவை கனவு காணக்குள்ள அடுத்த வீட்டு அஜந்தாவை இன்டர்கெட்ல கனவு காண்றானே, என்ன பண்ண முடியும்?
சார் இன்னைக்கு இந்தியாவில் வந்து 40 கோடி இளைஞர்கள் இருக்காங்க சார். ஆபிரகாம் லிங்கன் என்ன சொன்னாரு? ஒரு நிமிஷத்தை நீ வீணாக்குனீன்னா ஒரு மணி நேரத்தை வீணாக்குறேன்னு அர்த்தம்.
இல்லையா? அவனு ஒரு நிமிஷத்தை வேஸ்ட் பண்றதே இல்லையே. ஒவ்வொரு நிமிஷத்துக்கு இந்த நிமிஷம் எந்த ஃபிகர் பார்க்கணும், அடுத்த நிமிஷம் எந்த ஃபிகர் பார்க்கணும், கணக்கோட இருக்கான், விவரமா இருக்கான், வேகமா இருக்கான், தெளிவா இருக்கான்.
ஆபிரகாம் லிங்கன் சொன்னார் சார், ஒரு மணி நேரத்தை நீ வீணாக்குனீன்னா ஒரு நாளைய வீணாக்குன மாதிரி, ஒரு நாளை வீணாக்குனீன்னா நீ உன் வாழ்நாளையே வீணாக்குன மாதிரின்னு சொன்னார் சார் ஆபிரகாம் லிங்கன். நீங்க நேரத்தை இளைஞர்கள் எங்க சார் கவனம் கடைபிடிக்கிறாங்க? பூரா பொழுத வெட்டி பொழுதா வீணடிச்சுக்கிட்டு இருக்காங்க சார். இன்னைக்கு இந்திய தேசிய ஒருமைப்பாட்டில்
இல்ல இல்ல, நீங்க இளைஞர்களை அவ்வளவு வெட்டியா பொழுத போக்குறான்னு நீங்க சொல்லக்கூடாது. அவன் எவ்வளவு சிரமப்படுறான், காலையில எப்படி எழுந்திருக்கிறான், எப்படி தலை சீவுறான், எப்படி ஃபிகரை பார்க்கறதுக்கு போறான், எப்படி பஸ் ஸ்டாண்ட்ல பிக்கப் பண்றான், அந்த ஃபிகரை பிக்கப் பண்றதுக்கு அவன் எப்படிலாம் ஃபுட்பால்ல தொங்குறான், அவன் எவ்வளவு கஷ்டப்படுறான்னு அவனுக்கு மட்டும்தான் யா தெரியும்.
ஐயா இப்படிப்பட்ட இளைஞர்களால நாடு முன்னேறாதுங்க.
ஆமா, இளைஞர் இல்லாம மற்றவனால நாடு முன்னேறி பெரிய பெருசா போயிடுச்சு. இப்ப இளைஞனால மட்டும்தான் கெட்டு போகுது. எத்தனை பெருசு முக்காடு போட்டு போய் படம் பார்க்கறதுல பார்த்தா இளைஞனை விட கிழவந்தாயா ஜாஸ்தியா இருக்கான். கிழவன்க பண்ற லொல்லுதாயா தாங்கல.
ஐயா 40 கோடி இளைஞர்கள் இருக்காங்கய்யா, இருந்துமே நம்ம நாடு இன்னைக்கு என்ன எப்படி இருக்கு? வறுமையில இருக்கியா. காரணம் என்னன்னா இளைஞர்கள்ட்ட சிந்தனை இல்ல, உழைக்கணுன்ற ஒரு துடிப்பு இல்ல சார், முன்னேறணும்னு ஒரு எண்ணம் இல்ல, பூரா வெட்டியா பொழுத வீணடிச்சுக்கிட்டு இருக்கான் சார்.
படமெடுத்தாடும் நாகமதை அடிமிதிக்கும் காலம், அளவில்லா உயரெண்ணம் மணல் வீசும் காலம், பற்றவரும் தோல்விகளை பயமுறுத்தும் காலம், பண்பெல்லாம் பொங்கிழமை தின்காலம் தானே என்று இளமையை கவிஞர்கள் வர்ணித்திருக்கின்றார்கள். ஆனால் அப்படிப்பட்ட அற்புதமான இளமை என்ற அந்த இனிய வரத்தை இன்றைய இளைஞர் சரியான முறையில் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்களா?
அன்னைக்கு ரயிலில் போயிட்டு இருந்தேன் ஐயா. ஒரு 4 இளைஞர்கள் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தான். என்ன பேசுறான்னு கேட்போன்னு காதை கொடுத்து கேட்டேன். ஒருத்தன் சொன்னான், ட்ரெயின் ஏன் நட்டத்தில் போகுது மாப்பிள அப்படின்னு கேட்டான். எனக்கு உடனே ஆச்சரியம், இளைஞர்கள் ட்ரெயின் ஏன் நட்டத்தில் போகுதுன்னு பேசுறான்னா இந்தியா முன்னேறிடும், நல்ல காதை கொடுத்து கேட்போன்னு கேட்டேன். இன்னொருத்தன் சொன்னான், ட்ரெயினில் station master, assistant station master, TTE, டிடிஆர்னு போட்டு கண்டவனை போட்டு கொள்ள சம்பளம் கொடுக்கான், அதான் நட்டத்தில் போகுதுன்னா. ஒருத்தன் சொன்னா, இல்லை மாப்பிள, ட்ரெயின் ஏன் நட்டத்தில் போகுதுன்னா ட்ரெயின் இரும்புல செஞ்சு விட்டுருக்கான், இரும்பு தண்டவாளம், இரும்புல ரயிலு, இரும்பு வெளிநாட்டில் இறக்குமதி செய்தான், அதுதான் மாப்பிள நட்டத்தில் போகுதுன்னா. இன்னொருத்தன் சொன்னா, அதெல்லாம் இல்லை, ட்ரெயின் எப்படி செயல்படுத்த வேண்டும்னு செயல் திட்டம் சரியில்லை, அதனால தான் நட்டத்தில் போகுதுன்னா. நாலாவது ஒருத்தன் சொன்னான், மாப்பிள டிடிஆர் வாரார்னா. இந்த நாளையும் காங்கல, டிக்கெட்டே எடுக்காம ட்ரெயின் ஏன் நட்டத்தில் போகுதுன்னு பேசுறானே இளைஞன், இவன் வெட்டியா பொழுத கழிக்கானா எப்படி கழிக்கான்?
ஐயா ஒரு நிமிஷம், அந்த 4 பேர்த்துல ஒருத்தர் இவர் தான் ஐயா.
ஆனா தம்பி உண்மையிலே நான் சந்தோஷப்படுதேன், என்னை இளைஞன் ஏத்துக்கிட்டாம்ல, அதுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்ட்டு அன்னைக்கு ஒரு இளைஞன் வந்தான், சார் நீங்க எப்படியாவது இன்னைக்கு வேலைக்கு சேர்த்து விடுங்கன்னா. நான் உடனே வாப்பா தம்பி, உன்னை நான் வேலைக்கு சேர்த்து விடுதேன், திருநெல்வேலியில் நிறைய அல்வா கடை இருக்கு, ஒரு அல்வா கடையில் கொண்டு வேலைக்கு சேர்த்தேன். உடனே கடை முதலாளி சொன்னார், தம்பி உன்கிட்ட கை சுத்தம் இருக்கணும், வாய் சுத்தம் இருக்கணும்னார். நான் உடனே சொன்னேன், கை சுத்தம்னா துட்டக்கிட்ட எடுத்துடக்கூடாதுன்னு சொல்றார் தம்பி, ஆனால் வாய் சுத்தம்னா என்னன்னு கேட்டேன். உடனே அந்த பையன் சொன்னா, வாய் சுத்தம்னா எதுவும் வார்த்தை இருத்த பேசாமல் சண்டை போடாமல் இருக்கணும்னு சொல்றாருன்னா. முதலாளி சொன்னா, அதெல்லாம் சொல்லலப்பா, போகும்போது வரும்போது அல்வாவை எடுத்து வாயில போட்டு தின்னா கடை எப்படி நடக்கும், அதுக்கு தான் வாய் சுத்தம் இருக்கணும்னு. அவன் சொன்னான், என்னன்னாச்சு இப்படி பேசிய, இதுக்கு முன்னால வேலை பார்த்த 2 கடையில கேட்டு பாருங்க, எந்த பொருளையாவது என்னைக்காவது நான் எடுத்து சாப்பிட்டுருக்கேனான்னு கேளுங்க அண்ணாச்சின்னா. நான் உடனே கேட்டேன், எந்த கடையில தம்பி வேலை பார்த்துருக்கேன்னு? இரும்பு கடையில வேலை பார்த்துருக்கேன், பூச்சி மருந்து கடையில வேலை பார்த்துருக்கேங்க. இரும்பு கடையிலும் பூச்சி மருந்து கடையிலும் வேலை பார்த்தா என்ன தள்ளி திங்க முடியும்? இப்படி எடக்கு மடக்கா குண்டக்க மண்டக்க எகனைக்கு முகனை பேசி வெட்டியாய் பொழுது இளைஞர்கள் வீணாய் கழித்துக் கொண்டிருக்கிறார்களே தவிர சமுதாய மாற்றத்திற்கும் முன்னேற்றத்திற்கும் பணியாற்றிக்கிட்டு இருக்காங்களா? அதுலேயும் பொம்பளை பிள்ளைகளை பார்த்தா, காலேஜ் படிக்கிறதுல இருந்து பார்த்தா, வீட்டில் இருக்கக்கூடிய அந்த இளம் பெண்களை பார்த்தா சினிமா சீரியல்லே சிக்கி போயிருக்கின்றார்கள். ராத்திரி 2 மணிக்கு வாரையா, ஒரு 400 பொம்பளை ஆள் உட்கார்ந்து படம் பார்த்துக்கிட்டு இருக்கா. ராத்திரி 2 மணிக்கு என்ன படம்னு பார்த்தேன், படம் ஓடிக்கிட்டு இருக்கு, எல்லாரும் கீழே உட்காந்துருக்காங்க, ஒரே ஒரு அக்காவை சேரை போட்டு உட்கார வச்சிருந்துச்சு. நான் நினைச்சேன் ஊர் பிரசிடெண்டா இருக்கும் போல தெரியுது, அக்கா உட்கார்ந்துருக்காங்கன்ட்டு பக்கத்தில் போய் ஒரு வணக்கம் போட போனேன்.
கண்ணுல சந்தனத்தை வச்சிருக்கு, நெத்தியில 1 ரூபா வச்சிருக்கு, மூக்குல பஞ்ச வச்சிருக்கு, பக்கத்துல பத்தியும் கொளுத்தி வச்சிருக்கு. அப்பந்தான் ஒரு அக்காட்ட கேட்டேன், என்னக்காண்ண? இல்ல அக்கா போயிட்டாவோன்னா. போன அக்கா வச்சா படம் பார்க்க என்ன? ஒரு அக்கா சொன்னா, பையன் பூடான்ல இருக்கான், புறப்பட்டு வர 4 நாள் ஆகும், நாங்க ஏன் உள்ள உட்காந்து அழுதோம்னு வெளியே உட்காந்து படத்தை பார்க்கோம்னு. அக்கா உள்ள வச்சிருக்க வேண்டியதானே என்ன? அக்கா உள்ள வச்சா ஒத்தையில இருக்க பயப்படுவா, அதான் நாங்க கொண்டு உள்ள இருக்கோம்னா. ரொம்ப நல்ல நல்ல ஊர், நல்லா இருப்பியா, படத்தை பாருங்கன்ட்டு நான் பஸ் ஸ்டாப்புக்கு வந்துட்டேன். மொத பஸ்ஸுக்கு. திடீர்னு அங்க ஒரு அக்கா ஓடுதா, இங்க ஒரு அக்கா ஓடுதா. ஒரு அக்கா கூட்டங்க வா, எங்க ஓடுதா, எதுக்கு ஓடுது என்ன? ஒண்ணுமில்ல தம்பி, படத்தை உத்து பார்த்தோமா, நடுவுல இருந்த அக்காவை நாய் இழுத்துட்டு போயிட்டுங்க. சவம் போறது தெரியாம படம் பார்க்கக்கூடிய இந்த இளம் பெண்கள், இளம் இளைஞர்கள் சமுதாய முன்னேற்றத்திற்கு பாடுபடுவார்களா? இளைஞர்கள் வெட்டியாய் பொழுதை வீணாக்கி கொண்டிருக்கின்றார்கள். இளைஞர்கள் பஸ் இந்த மாதிரி இடத்துல வேலை பார்க்கவன ஒழுங்கா இருக்கானா? அங்கேயும் சபல கேஸா இருக்கான். நம்ம பஸ் ஸ்டாப்ல கொண்டு பஸ்ஸை நிப்பாட்டுவோம், பஸ் நிக்காது, ஒரு 10 அடி தள்ளி கொண்டு நிப்பாட்டுவான். நம்ம ஓடி போய் ஏறுவோம், பஸ்ஸுக்குள்ள இருக்க கண்டக்டர் சத்தம் கொடுப்பான், ஏறி தொலையவே நீலாம் ஏவே பஸ்ஸில் ஏறுத, துட்டு கொடுத்து நாம போறோம், நம்மளை கண்டக்டர் ஏசுவான். அதே இது ஒரு 18 வயசு பிள்ளை நிக்கட்டும், கரெக்டா வாசலை கொண்டு நிப்பாட்டுவான். வாரீங்களாம்மா வாரீங்களான்னு கேட்பான். அந்த 18 மொதப்படியில கால் வைக்கும் போது கண்டக்டர் எங்க இருக்கான்னு தெரியாது. அவன் குதிச்சு ஓடி வந்து 2 சைடு கம்பியை பிடிச்சிக்கிடுவான், பிள்ளை கீழே விழுந்துடக்கூடாதான். பிள்ளை மொதப்படி, ரெண்டாவது படி, மூணாவது படி முடிஞ்ச உடனே கண்டக்டருக்கு வேலை முடிஞ்சிரும். உடனே டிரைவருக்கு வேலை ஆரம்பிச்சிரும். உடனே டிரைவர் முன்னால வாமா முன்னால வா, கீழே விழுந்தா யார் பார்த்து சொல்தான், யார் டிரைவர், அவரு முன்னால கூப்பிடுதார். அதுல நல்ல டிரைவர் இருக்காங்க, ஏறும் போதே சொல்லிடுவான், ஆம்பளை எல்லாம் பின்னால போ, ஓ முகத்தை பார்த்துட்டு வண்டி ஓட்ட முடியாதுங்க. அன்னைக்கு தான் ஒரு டிரைவர்கிட்ட கேட்டேன், அண்ணாச்சி வண்டி புல்லா இப்ப எப்படி போகுதுன்னு. அவரு சொல்றார், இப்ப மல்லிகைப்பூ வாடகையில தான் போகுது தம்பிங்க. ஏன்னா அப்படித்தான் இருக்கு. இந்த இளைஞர்கள் போறவன் இப்படி கொண்டு 18 கொண்டு முன்னால வச்சான். இந்த 18 பார்த்துட்டு வண்டியை அங்க திருப்புதா இங்க திருப்புதா பாப்பா பாப்பான்னு அடிக்கான். கடைசியில 58 கொண்டு கிடங்களை சாச்சிட்டான். இந்த 58 கிடங்களை சாயுதுன்னா சபல புத்தி, ஒரு பொறுப்பை எடுத்து ஒரு வேலையில சேருகின்ற அந்த இளைஞன் பொறுப்பாக நடந்து கொண்டான்னா இல்லை. வெதண்டாவாதம், எடக்கு மடக்கு குண்டக்க மண்டக்க எப்படியெல்லாம் பேசுதான். அன்னைக்கு ஒரு பஸ்ல ஏறி உட்கார்ந்துருக்கேன் ஐயா, பக்கத்துல ஒரு இளைஞன் பீடியை குடிச்சான் பஸ்ஸுக்குள்ள. தம்பி எனக்கு இந்த பீடி வாடை பிடிக்காத, அணைச்சிரு தம்பின்னு கேட்கல, பக்கு பக்குன்னு இழுக்கான். நான் உடனே நடத்துனர் கூப்பிட்டேன். கண்டக்டருக்கு பேர் நடத்துனர், டிரைவருக்கு பேர் ஓட்டுநர், நமக்கு யாருன்னா தள்ளுனர். வண்டி நின்று போச்சுன்னா நம்மளை 4 பேர் கீழே பிடிச்சி தள்ளுவான், வண்டியை பிடிச்சி தள்ளணும். ஆகவே தள்ளுனர் ஆகியனா நடத்துனரை கூப்பிட்டு சொன்னேன், தம்பி அண்ணாச்சி பீடி குடிச்சுக்கிட்டு இருக்கான் அந்த தம்பின்னு. அவர் உடனே போட காமிச்சாரு, புகை பிடிக்காதீர், பிடித்தால் ஓட்டுநர் நடத்தினால் இறக்கி விடப்படுவீர்னு போட்டிருந்துச்சு.
பீடி அணைச்சி வெளியே போடுதியா, விசில ஊதி வண்டியை நிப்பாட்டி கீழே இறக்கி விடட்டுமானாரு. அப்பமும் பக்கு பக்கு பக்குன்னு இழுத்து வளையம் விடுதான். எங்க விளங்க நான் நினைச்சுக்கிட்டேன். அவன் உடனே கண்டக்டரை கேட்கான், கண்டக்டர் உமக்கு எத்தனை பிள்ளைவே? யாரு இவன் கேட்கான், பீடி குடிக்கவன். உடனே கண்டக்டர் சொன்னார் 3 பிள்ளைன்னாரு. அவன் உடனே இந்த சைடு போர்டு காமிச்சான். இந்த சைடு என்னவே போட்டிருக்கு, 2க்கு மேல் எப்போது வேண்டான்னு போட்டிருக்குல, கவர்மெண்ட்ல தானே வேலை வாக்கியாரு, உமா கேட்கவே 3 பிள்ளை, ஒரு பிள்ளையை தூக்கி தூர போடு, பீடி அணைச்சி நான் வெளியே போடுதாங்க. எவ்வளவு ஆர்கியூமெண்ட் எப்படிலாம் நடக்கு. எனக்கு பின்னால் ஒரு இளைஞன் சுரண்டுனான், என்னப்பா என்ன தம்பி என்ன? அண்ணாச்சி 2க்கு மேல் எப்போது வேண்டான்னு போட்டிருக்கலாம், அது பொண்டாட்டியா பிள்ளையான்னு கேட்கான். தலையில தலையில அடிச்சேன். இளைஞர்னா எப்படி இருக்கான், விடா கண்டன் குடா கண்டனா இருக்கானே, சொல் புத்தி சுய புத்தி இளைஞருக்கு இருக்கா? ஆனால் இன்றைய இளைஞர்கள் வெட்டியா பொழுத போக்கிக்கிட்டு இருக்காங்க, போக்கிக்கிட்டு இருக்காங்க என்று சொல்கின்றேன். இளம் பெண்களாவது வாழ்க்கையில் நல்லா இருக்காங்களா? ஒரு வீட்டுக்கு கல்யாணம் முடிச்சு கொடுக்காங்க, அங்க போனா மாமியாளுக்கு பொறுப்பா இருந்து அவளுக்கு உதவி செய்யறான்னா கிடையாது. காலடி எடுத்து வைக்கும் போதே மனசுல நினைக்கா, உன் படத்துக்கு ஒரே வருஷத்துல மாலையை போட்டு பொட்டு வைக்கலன்னா நான் மருமோளே இல்லைன்னா காலடி எடுத்து வைக்கா மருமகா. அன்னைக்கு சென்னையில் ஒரு பெரிய ஊர்வலம் போயிட்டு இருந்துச்சு. முன்னால ஒரு பெண் இறந்து போனால் அவளுடைய ட்ரெக்கில் அவளுடைய ஊர்வலம் போயிட்டு இருக்கு. அதுக்கு பின்னாலே ஒரு இளம் பெண் நாயை பிடிச்சிக்கிட்டு போறா. அவளுக்கு பின்னால ஒரு 2000 பேர் வரிசையில போறாங்க. இதை ஒரு பெண் பார்க்கிறா, காரில் போற பெண்ணு, இளம் பெண்ணு. உடனே காரை நிப்பாட்டிட்டு ஏறி போனா நேரே போய் நாயை பிடிச்சிக்கிட்டு போற பெண்ணிட்ட கேட்டா, என்னம்மா என்னது அப்படின்னா. அந்த அம்மா சொல்லிச்சு, முன்னால இருக்குது எங்க மாமியா போய் சேர்ந்துட்டான், நாங்கள் அதான் சந்தோஷமா நாயை பிடிச்சிட்டு போயிட்டு இருக்கேன்னா. நாய் என்னம்மான்னா, மாமியா ரொம்ப கொடுமைப்படுத்தினா, ஓக்க சாக்க வழி இல்லை, கடைசியில் அந்த நாய் கடிச்சிட்டு போயிட்டா, அதான் நாயை பிடிச்சிட்டு சந்தோஷமா போறேன்னா. எம்மா ஒரே ஒரு உதவின்னா. என்ன அப்படின்னா, இந்த நாயை ஒரு நாள் கொடுத்தேன்னா எங்கள் வீட்லேயும் மாமியா இருக்கான், அவளையும் ஒரு சாய்ப்பு சாய்ச்சிட்டு திருப்பி கொண்டு வந்து விடுதேன்னா. அந்த நாயை பிடிச்சிக்கிட்டு இருக்க பெண்ணுன்னு சொன்னா, தாரம்மா தார மாட்டேன்னு சொல்லலை, ஆனா உனக்கு முன்னாலேயே கேட்டதுதான் 2000 பேர் வரிசையில வந்துகிட்டு இருக்கான், நீ 2001 வா, உனக்கு சான்ஸ் வரும்போது தாரேங்க. இதான் கடவுள்கிட்ட போய் ஒரு நாய் கேட்டுச்சா, நாய் கடவுளா கடவுளை நீர் எல்லாத்துக்கும் நல்லது பண்ணுதேரு, எங்க நாய் இனத்துக்கு தானே கெடுதி பண்ணுதேருன்னு கேட்டுச்சு. உடனே கடவுள் சொன்னா, நாயை நாங்கள் யாருக்கும் கெடுதி பண்ணதே கிடையாது, எல்லாத்துக்கும் நல்லதுதான் பண்ணுதோம்னுச்சு. உடனே நாய் சொல்லிச்சு, நீங்க ஆடு அங்கங்க வெட்டு தான் திங்கான், ஆட்டு சூப்பு குடிக்கான், ஆட்டு ரத்தத்தை வறுத்து திங்கான், ஆனா ஆடு பெருகிக்கிட்டே போகுது, எங்க நாய் இனம் குறுகிக்கிட்டே போதேன்னுச்சு. உடனே கடவுள் சொன்னா, நாளை காலைல 9 மணிக்கு வா, உனக்கு உண்மை தெரியும்ட்டு போயிட்டார்.
காலைல 9 மணிக்கு கரெக்டாக நாய் போய் நிற்கி கடவுள் 10 நிமிஷம் லேட்டு. என்ன லேட்டுனா பஸ்ஸு லேட்டுன்ட்டார் கடவுள். நேரையா நாயை கூப்பிட்டாரு, ஒரு ரூமை திறந்தார், 4 ஆடை உள்ளே பிடிச்சி அடைச்சாரு, 4 கட்டு புல்லு கட்டை உள்ளே கொண்டி போட்டார், கதவழுத்து சாத்திட்டார். இன்னொரு ரூமை திறந்தாரு, 4 நாயை உள்ள அடிச்சு பத்தினாரு, 4 கிலோ ஆட்டுக்கறியை உள்ள போட்டார், கதவழுத்து சாத்தினாரு. நாயை சாயந்தரம் 4 மணிக்கு வா உனக்கு உண்மை தெரியும்ட்டு போயிட்டார். கரெக்டாக 4 மணிக்கு 2 பேரும் வந்து நிற்காங்க. ஆடு இருந்த ரூமை திறந்தாரு, 4 ஆடும் புல்லு கட்டு தின்னுட்டு கதை பேசிக்கிட்டு இருக்கு. ஆத்தோர விளைஞ்ச புல்லா இருக்கும் போல தெரியுத, டேஸ்டா இருக்க, ஏ கிளாஸா இருக்கேன்னு 4 ஆடு பேசி கதை பேசிக்கிட்டு இருந்துச்சு. நாய் இருந்த ரூமை திறந்தாரு, 4 நாயும் செத்து மலர்ந்து கிடக்கு, 4 கிலோ ஆட்டுக்கறி அப்படியே இருந்துச்சு. இது கடவுள் நாய்க்கு சொன்ன கதை இல்ல, இது இளைஞர்களுக்கு சொன்ன கதை. இளைஞர்கள் ஆடு மாதிரி ஒருவருக்கொருவர் அன்பாக இருந்து ஜாதி மத இன மொழி பாகுபாடு இல்லாமல் தேசத்துடைய முன்னேற்றத்திற்கு வெட்டியா பொழுத போக்காம அந்த இளைஞர்கள் வீரமிக்க இளைஞர்களாக, தேசத்தை காக்கின்ற இளைஞர்களாக, சமுதாயத்தை முன்னேற்றத்திற்கு பாடுபடுகின்ற இளைஞர்களாக மாற வேண்டும். ஆனால் இன்றைய இளைஞர்கள் வெட்டியா பொழுத போக்கிக்கிட்டு இருக்காங்க, போக்கிக்கிட்டு இருக்காங்க என்று சொல்கின்றேன்.